வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். நான் கேட்க வேண்டிய கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்றத நாம் பார்க்கலாம். சீமான் அண்ணா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி யார் கூட கூட்டணி வைக்க போகுது? உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
என்ன செய்வது? இப்பவும் தனிச்சு போடுவேன், 26லேயும் தனிச்சு தான் போடுவேன்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தனிச்சு தான் போட்டியிடுவீங்க, அப்படி தானே? யார் கூடயும் கூட்டணி இல்லை. ஏய் கேட்டுங்கப்பா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லை. இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தார், எப்போவும் அது மாதிரி தான் இருக்க போகிறாரு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நிற்கிற ஒவ்வொரு தேர்தல்லையும் தோற்று போயிடுறீங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்குது? மனசு கஷ்டமாக இருக்காதா?
தம்பி கூட யார் ஓடி வர்றான்னு பார்க்குற ஆள் நான் இல்லை. ஒரு ஆளாக ஓடியாவது வெற்றி கோட்டை தொடுவேன். நீ வந்தாவா வரலைன்னா போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. யார் வர்றதை பற்றியும் வராத பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லை, அப்படி தானே? ஓ, உங்களை நம்பி வந்தால், அதாவது என்ன சொல்ல வர்றேன்னா, என்னை நம்பி வந்தால் வாங்க, நம்பலையா போயிருங்க. உங்களை நம்பி பல பேர் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கண்ணா, காசு கொடுக்குற கட்சி ஓட்டு போட்டுடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டு போடல போயிட்டு போ, போடு, ரெட்டலைக்கு போடு, உதயசூரியனுக்கு போடு, தாமரைக்கு போடு, எதுலையோ போடு, இல்லை தண்ணியில் கூட போடு, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் ஒரு நாள் இந்த மகனை நீ தேடுவ.
எப்போ தேடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல மலைகளெல்லாம் நொறுக்கிடுவாங்க ஒன்று. ரெண்டாவது விளைநிலங்கள் இருக்காது. ரோடு போடுறேன், 8 வழி சாலை, 8 வழி சாலை போடுறோம், 10 வழி சாலை போடுறோம் அப்படின்ட்டு இப்படி விளைநிலங்கள் போயிடும் எல்லாமே. அப்போ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடும். அப்போ சீமானை தேடுவாங்க, சரிங்களா? காடெல்லாம் அழிக்கப்பட்டுரும். காடெல்லாம் அழித்து பிளாட்டாக விற்றுருவாங்க. அப்போது அதில் இருந்த விலங்குகள்லாம் என்ன பண்ணும்? வீட்டுக்கு வரும். அப்போ அடித்து நம்மளை கடித்து கொதறும். அப்போ என்ன பண்ணுவாங்க? சீமானை தேடுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நாம் இப்போ இல்லை, பின்னாடி வருங்கால சந்ததிகள் சீமானை தேட வேண்டிய தேவை இருக்குது.